லெப்ட் ஒதுக்கு நல்லா.
போயிட்டு நைஸா நைஸா போ, நைஸா போயிட்டே இரு.
பதினெட்டு வண்டிகள்.
போட்டு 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 போ போ விடு விடு
நான்கு வண்டி, நான்கு வண்டி, நான்கு வண்டி. மாடு விடுங்க, மாடு விடுங்க, மாடு விட்டாச்சு.
போ
போட்டு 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 போட்டு.
போட்டு போயிட்டே போயிட்டே போயிட்டு.
உனக்கு எனக்கு தாண்டா போராட்டம். போட்டு முன்னாடி கார்போ கார்போ கார்போ. கேமரா வண்டி அட்வான்ஸ் வாங்க. மாடு கூட வருதியா? கார் போடு, கார் போடு, கார் போடு. முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், கம்பம் அங்காள ஈஸ்வரி பால் கண்ணன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கோட்டை பட்டினம் மலை.
இதை விட இதை விட மாட்ட விடு, இதை விட இதை விட அதில் போ.
மூன்றாவதாக சீனிவாசன் நினைவாக இடையாத்தி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் பாரதி தேவர், கோட்டை மகாலிங்கமூர்த்தி ஓரியூர் செல்வா இணைந்து.
ஆ இப்போ இதில் போ.
நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார்.
இதில் ஸ்லோ ஸ்லோவாக போ, slow slow
அம்மாபட்டினம் கறிக்கடை கமால் இணைந்து. பதினெட்டு வண்டி வருதுனே. முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், கம்பம் அங்காள ஈஸ்வரி துணை பால் கண்ணன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக
ஸ்லோவாக போ.
சீனிவாசன் நினைவாக இடையாத்தி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் பாரதி தேவர், கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார்.
போய்க்க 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 ஓட்டிக்க ஓட்டிக்க
கறிக்கடை கமால் அம்மா பட்டினம். முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், கம்பம் அங்காள ஈஸ்வரி பால் கண்ணன்.
ப்ரோ
ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம்.
போய்க்குது.
அண்ணே முடமாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் என்ன வேணும்? பைக் நிப்பாட்டுங்க. பைக் நிப்பாட்டினா வர சொல்லுங்க காவல்துறை.
பெட்ரோல் பங்க் நிப்பாட்டு.
முதமாடு இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், கம்பம் அங்காள ஈஸ்வரி பால் கண்ணன்.
ஆ பெட்ரோல் பங்க் கிட்ட
ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் மாயோன்.
எங்கிட்ட எங்கனாலும் நிப்பாட்ட முடிஞ்சா நிப்பாட்டிக்க.
தற்பொழுது இரண்டாவதாக
இந்த ஓரத்தில் நிப்பாட்டியா?
அண்ணே இந்த பைக் என்னென்ன வேணும் உங்களுக்கு?
வண்டி பின்னாடி, இந்த வண்டி பின்னாடி நிப்பாட்டு. இந்த வண்டி பின்னாடி அப்படி ஆ
என்னென்ன வேணும்? இந்த மோமாட்டி பின்னாடி ஒரு பைக் என்ன வேணும் உங்களுக்கு?
ஆ அப்படி அப்படியே அப்படியே போ, அப்படியே அப்படியே போ.
தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் ஆரிய நாராயணசாமி.
எடு எடு எடு. ஐயோ போதும். அப்படியே பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு. ஐயோ இன்னும் பத்து வண்டி வருது. போயிரு போயிரு போயிரு. போ போ போ. வந்து அப்படியே நைஸாக ஒவ்வொரு மாடாக மாறி போவான். போதும் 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 போதும். ஓகே. போயிரு போயிரு. ம் சரி சரி.
வேளாளர் சார்பாக நடத்தப்பட்ட முதலாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா சிறப்போடும் நிறைவு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, அரிம்பளம் பாப்பாத்தி அம்மாள்.
மாப்பிள்ளை ஈரமல்ல கிறிஸ்து ஏ வீடியோ கேக்குதா? முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், கம்பம் அங்காள ஈஸ்வரி துணை பால் கண்ணன். பதினெட்டு வண்டிகள். அந்த மோகனனை கேடுகிறோம், மோகனனை அவரையும் கேடுகிறோம், மாப்பிள்ளை மோகனனை கேடுகிறோம்.
ஸ்லோவா போ.
தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன்.
இந்த ஓரத்தில் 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 போ, ஓரத்தில் போ,
மோகனனை கேளு, அப்படியே மூணாவதாக.
ஓரத்தில் ஓரத்தில் போ, ஓரத்தில் போ. அப்படியே போயிட்டே இரு.
நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother.
அண்ணே எந்த ஊரு? எந்த ஊரு?
முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், கம்பம் அங்காள ஈஸ்வரி பால்கண்ணன்.
ஊரு
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன், தேனி மாவட்டம் பி அம்மாப்பட்டினம்.
போ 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 போ
ஓட்டுறீங்களா?
போட்டு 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 போட்டு.
முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், கம்பம் அங்காள ஈஸ்வரி பால் கண்ணன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன், பி ஏ ஓ முருகன், குமணங்கொழு கார்த்தி ஓட்டுறமாள்.
ஊத்து பார்த்துக்கோ. போ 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 போ.
மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி.
போய்க்க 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 போய்க்க.
வேற எந்த பேரை மாத்தி சொல்லணும்?
போய் சுற்றி வா. போய் திருப்பி வந்து
நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother, Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டு.
போய் போய்.
எப்பா எம்ஏஏ பிரதர்ஸா? கார்த்தி அண்ணன் நீ ஓட்டுற மாட்டுக்கு என்ன பேர் கொடுத்துருக்க? எம்ஏஎஸ் பிரதர் அதானே? ரைட்டு. தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி காளி முத்தாளம்மன் துணை எம்ஏஎஸ் பிரதர் தேனி மாவட்டம்.
ஏய்
ஏ சிலம்பண்ணு வேல் வரைக்கா முதல் செட்டுல சீட்டு இருக்கு, அதனால மாத்தி வச்சு ஓட்டுறாராம்.
சுத்திரு டக்குன்னு. ஆ ஏய் டக்குன்னு அங்கிட்டு பைக் வருது, அங்கிட்டு பைக் வருது. ஆ போ, இப்போ திருப்பு. பயந்துட்டான். போ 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 போயிரு போயிரு போயிரு. ஏற்ற மாதிரி மாடு வரும் பார்த்துக்க. நேராக பார்த்து ஓட்டு. நீ போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. போடா போடா, மாடு வருது. ஏற்ற மாதிரி மட்டும் பார்த்துக்க
அண்ணே எய்தாப்புல மாடு வருது, கவனம் எல்லாம் வரிசை கட்டுங்க. மாட்டை பூரா வரிசை கட்டி காரை உருட்டு, காரை உருட்டு. டேய் தம்பி நில்லையா? அதெல்லாம் லெப்ட் சைடுல ஓரமா வரணும், இடது பக்கத்துல போட்டு காரு. முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முத்தாலம்மன் துணை எம்ஏஎஸ் பிரதர்ஸ் தேனி மாவட்டம் மேகனாவா மோகனாவா மோகனா மோகனா பிரதர்ஸ் இணைந்து. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி.
தம்பி.
மாடு மாடு கவனம் கவனம். முதமாடு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முத்தாளம்மன் எம்ஏஎஸ் பிரதர்ஸ் தேனி மாவட்டம் மோகனா பிரதர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி குமணந்தொழு கார்த்தி எலி பாண்டி. தற்பொழுது இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி.
எல்லா மாட்டையும் விடு, ஒன்று ஒன்றா போவான். நான் இப்போ தண்ணி கேட்போமா சார்? தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
எங்கடா ஆளே காணவங்கள? ஐயோ வேமா வேமா முடியாங்க வேமா முடியாங்க, மாடு வந்துச்சு. எல்லா மாடும் போனாலும் தண்ணி வராதோ? எது குட்டையா? எது? ம் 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 அப்படியே ஒன்று ஒன்றா பாருப்போம்.
மணி போயிடுவா.
சரி உண்மையானே கடைசி விட்டா ட்ரிங்க்ஸு போட்டு போ
ஆ அவங்க தான். ஆ ஆ அவங்க தான் அவங்க தான் வந்தாங்க. ஏகே மாதிரி நிற்குது, ஏகே மாதிரி.
போட்டு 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 போ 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 போ. ஏய் இதா மெல்ல போடா மெல்ல போடா, வச்சுக்கிறா. போட்டு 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 எடுத்துக்கிறா. போ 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 போ. ஒரு வர வரட்டும் வரட்டும். ஏய் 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 ரொம்ப விட்டாத ரொம்ப விட்டாத. போடா. பைக் வந்துக்கிறா, எல்லாம் பைக் வந்துக்கிறா. என்னடா பின்னாடி போல பைக் வர்றாங்க. ஏய் புத்தகம் போடுதா? அண்ணா ஓட்டு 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 ஓட்டு.
மொத மாடு போய்
இல்லைடா இங்கே நாங்களே அந்த காலத்துல இப்போ தான் வரோம். ஓட்டு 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 போட்டு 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 போட்டு. சூப்பராக இருக்க பந்தயம், குதிரை பந்தயம் மாதிரிலாம் இருக்கு. குதிரை பந்தயம் மாதிரி இருக்கா இல்லையா?
ஓட்டு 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 ஓட்டு. எட்டவா எட்டவா மாடு எத்தனை போகுது முன்னாடி? போ போ போ. கடுமையான பைக். போட்டு
கோப்பைப்பட்டி தெய்வமா
ஓ, இன்னும் ரெண்டு போதா?
எம்ஏஎஸ் பிரதர், தேனி மாவட்டம் மோகனா பிரதர்ஸ் இணைந்து மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, அரிம்பளம் பாப்பாத்தி அம்மாள் இணைந்து.
ஆ ஓட்டணும் ஓட்டணும். இதுலயே போ, முன்னாடி போய்
தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து இறங்கியிருக்கிறார்.
போட்டு போட்டு போ போ
முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் கம்பம் பால் கண்ணன் அவர்களுடைய மாடு முதலாவதாக.
போட்டு போட்டு
தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதர்ஸ் தேனி மாவட்டம் மோகனா பிரதர்ஸ் இணைந்து.
போ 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 போ. நேரம் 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 போட்டு
மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, அரிம்பளம் பாப்பாத்தி அம்மாள். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். அன்னை ஓமணி பைய போங்க, போயிட்டு அப்புறம் அடிக்கலாம், உங்களுக்கு மட்டி பார்த்துருவாங்க. அப்புறம் போட்டு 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 போனே, நீ பைய போனோன்னு நீ அமைக்கிறு
போ போ போ.
என்னமோ குறை போல ஓட்டிட்டேன் உங்ககிட்ட. கொஞ்சம் முன்னாடி வாங்க, கேமரா வண்டி மாயோன்னு வந்து மாடு பயப்படுதான்.
போய்க்க போய்க்க போய்க்க.
அவரும் அந்த காரி மாடு ஒரே கலர்ல இருக்காரு பாரு. முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பால் கண்ணன், இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ்.
என்ன
ஐயா தம்பி, இன்சூரன்ஸ் வச்சிருக்கிறியா? தலை எந்த அளவுக்கு விடிய வெளியில. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதர், தேனி மாவட்டம் மோகனா பிரதர்.
ஓட்டு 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 ஓட்டு.
கார் போட்டோ கேமரா வண்டி அட்வான்ஸ் வாங்க, எல்லாம் ஓட்டு ஓட்டு போறாங்க. முதமாடு இடையாத்தி மங்கலம் கம்பம் பால் கண்ணன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதர்ஸ் முத்தாளம்மன், தேனி மாவட்டம் மோகனா பிரதர்ஸ்.
இளைஞ கிட்ட போயிட்டு மாட்டை முன்னாடி நீ ஓரத்தில் நின்னுக்க.
கார் போல ஆர்வம்.
இங்கே நிப்பாட்டிடு, இங்கே முன்னாடியா.
முதமாடு இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக
இல்லை இல்லை இப்போ இல்லை, ஃபஸ்ட்டில் போயிரு.
மாடு இருக்கிற மாதிரி நம்ம வண்டி இடத்துலயும் போகுது, வளத்துலயும் போகுது, மறுபடியும் சென்டர்ல போகுது.
தம்பி தம்பி கொஞ்சம் பார்வை
முதல் மாடு இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், கம்பம் பால் கண்ணன் அவர்களுடைய மாடு.
போ போ போ.
முதலாவதாக கே கே பட்டி தெய்வம் மாயவன் ஓட்டம். கார்போ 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 கார்போ. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முத்தாரம்மன் எம்ஏஎஸ் பிரதர்ஸ், தேனி மாவட்டம் மோகனா பிரதர்ஸ் இணைந்து ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
ஏய் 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 போ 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 போ.
மூன்றாவதாக வேல்வரை, நான்காவதாக பூக்கொள்ளை, ஐந்தாவதாக வேலூர்.
தம்பி கொடி வாங்க, கொடி வாங்க, ஆள் இல்லைங்க, கொடி வாங்க,
லெப்ட் ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு.
ஏய் இங்க பாருடா.
கொடி வாங்க, கொடி வாங்கயா, அந்த கொடி வாங்கயா, ஒரு ஆள் கொடி வாங்கப்பா. தம்பி கமிட்டியில ஒரு ஆள் வரா, கொடி வாங்க, இறங்கி கொடி வாங்கிட்டு வாயா அவன் வண்டியில.
தம்பி தம்பி ஓரத்தில் இல்லையா?
மாடு வரிசையா வருது, மாடு வரிசையா வருது, பார்வை வர மாடுங்க. கொடி வாங்கு தம்பி, ஒரு ஆள் கொடி வாங்கியா. மாடு பாருங்க, ஒண்ணு ஒண்ணு பின்னி வருது, மாடு பின்னி வருது. தம்பி மாடை ஏத்தி விட்டா தள்ளி வரு, தள்ளி வரு, மாடு தள்ளி வரு, நல்லா இழுத்தா ஓடியா. மாடு ஒண்ணா வருது, நல்லா ஓரம் ஓட்டு, மாடை ஓரம் ஓட்டு போயிருங்களே, மாடை ஓரம் ஓட்டு, மாடு ஓடியாருது. சொன்னா கேட்டீங்களா? மாடு எப்படி இருந்துச்சு பாத்தீங்களா? பார்வையாளர் சொன்னா கேட்கிறீங்களா?